அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்துவாராக. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். அல்லேலூயா. இந்த வசனத்துக்கும் அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் முதல் வசனத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. பாருங்கள், முதல் வசனத்திலே சொல்கிறார், தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். இந்த வசனத்துல சொல்கிறார், அமர்ந்திருக்கிறது என் ஆத்துமா. இங்கு அமர்ந்திரு என்று சொல்கிறார். பாருங்கள், இந்த ரெண்டு வசனத்துக்கும் இடைப்பட்ட காலத்திலே தாவீதுக்கு நிறைய போராட்டங்கள் வந்தது. முதலாவது அவர் விசுவாசமான வார்த்தைகளை சொல்கிறார். என் ஆத்துமா ஆண்டவரை நோக்கி அமர்ந்திருக்கிறது, என் ரட்சிப்பு கர்த்தரால் வரும் அப்படின்னு சொல்லி விசுவாசமான வார்த்தைகளை சொல்கிறார். திடீர்னு பார்த்தா மூன்றாவது நான்காவது வசனத்திலே வாசிக்கிறோம், நீங்கள் எதுவரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள்? நீங்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள், சாய்ந்த மதிலுக்கும் இடிந்த சுவருக்கும் ஒப்பாவீர்கள். நான்காவது வசனத்திலே, அவனுடைய மேன்மையிலிருந்து அவனை தள்ளும்படிக்கே அவர்கள் ஆலோசனை பண்ணி தங்கள் வாயினால் ஆசீர்வதித்து தங்கள் உள்ளத்தில் சபிக்கிறார்கள். சிலர் பேசுகிற வார்த்தைகள் தாவீதினுடைய மனதை காயப்படுத்தினது, வேதனைப்படுத்தினது. ஒருவேளை தாவீது அவர்களுக்காக நிறைய பிரயாசப்பட்டிருக்கலாம், உதவி இருக்கலாம், நிறைய காரியங்களை செஞ்சிருக்கலாம். ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? தங்கள் உள்ளத்தில் ஆசீர்வதித்து தங்கள் உதடுகளால் ஆசீர்வதித்து தங்கள் வாயினாலே சபிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். பாருங்கள், சில நேரம் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்ல விசுவாசத்தோடு இருந்து ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து நல்லா ஜெபம் பண்ணிட்டு வெளியே வருவோம். நமக்கு குடும்பத்திலேயோ வெளியிலேயோ மற்றவர்களோ நம்முடைய ஆவியை விசனப்படுத்துற மாதிரி சில வார்த்தைகளை பேசுவாங்க, சில சூழ்நிலைகளை கொண்டு வருவாங்க. அப்போ ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். இப்ப தாவீது சொல்றாரு, முதல் வசனத்திலே ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அஞ்சாவது வசனத்துல சொல்கிறாரு அமர்ந்திரு. அப்போ ஒரு சோர்வு வருகிறதை நாம பார்க்க முடிகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலும் நீங்க நல்லா ஜெபம் பண்ணி ஆண்டவருக்குள்ள கட்டப்பட்டு விசுவாசத்தோடு நிற்கும் போது நிறைய இடையூறுகள் வருகிறதா? கவலைப்படாதிருங்கள், அதை பார்க்கவே பார்க்காதீங்க.
நீங்க ஆண்டவர் சமூகத்துல நீங்கள் ஜெபித்த அந்த விசுவாச நிலையிலே நிலை கொண்டிருங்க. அப்போ கர்த்தர் அதை பார்ப்பார். உங்கள் மேலே தேவனுடைய இரக்கம் வெளிப்பட ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் கொண்டு வருவார். சில சூழ்நிலைகள்ல பிசாசு நம்முடைய ஆவியை விசனப்படுத்துறதுக்கு, வேதனைப்படுத்துறதுக்கு இப்படிப்பட்ட ஆட்களை கொண்டு வருவான். நான் இன்னைக்கு ஒருத்தரோடு கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, பாஸ்டர், என்னால ஜெபிக்கிறதுக்கு என்ன வருது, வசனம் வாசிக்க என்ன வருது, ஆனா என்னால முடியல பாஸ்டர், நான் ரொம்ப சோர்ந்து போறேன். நான் கேட்டேன், என்ன விஷயம்? நான் காலையில நல்லா ஜெபம் பண்ணேன், அதுக்கப்புறம் என்னை சுற்றிலும் என்னுடைய உறவினர்கள் மற்றவர்கள் பேசுகிற வார்த்தைகள் அதை கேட்கும் போது எனக்கு பயங்கர சோர்வு வந்துட்டுது. நான் ரொம்ப சோர்ந்து போறேன், என்னுடைய மனது ரொம்ப வேதனைப்படுது. நான் இப்படி அவங்களுக்கு நன்மை செய்து கடைசியில எனக்கு விரோதமா இப்படி பேசுறாங்களேன்னு சொல்லி அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சோர்வு வந்து என்னால ஜெபிக்க முடியல பாஸ்டர், எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இதே போல நீங்களும் அனுபவிக்கலாம். யாரு என்ன சொன்னாலும் நீங்க சோர்ந்து போகாதீங்க. தைரியமா இருந்து ஆண்டவரோடு கூட இன்னும் நெருங்க ஆரம்பிங்க. உங்கள் ஆவியை விசனப்படுத்துகிறதற்கு பிசாசு மனிதர்களை பயன்படுத்தலாம், அவனே சில கிரியைகளை செய்யலாம். எது நடந்தாலும் கர்த்தரோடு கூட நீங்க நில்லுங்கள். கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். இப்ப நாம எதை சொல்ல முடியும்? அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் முதல் வசனத்தையா ஐந்தாவது வசனத்தையா? நாம் முதல் வசனத்தையே சொல்லுவோம். தேவனே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. அல்லேலூயா. தேவனை நோக்கி இந்த நாளில் அமர்ந்திருக்கலாமா? ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கலாமா? நிச்சயம் பிரதிபலன் உண்டு. சேர்ந்து ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பிதாவே, இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்கள் தேவன் உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்யும். எந்த விதத்திலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு சோர்வு வரவே கூடாது ராஜா. இந்த நாளில் இந்த வாரங்களில் கர்த்தர் பலத்த அற்புதங்களை செய்யுங்க. இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.